வணக்கம்ப்பா. சுகரு, கொலஸ்ட்ராலு, பிபி, தொப்பை இதுகெல்லாம் இருக்கிறவங்க தொடர்ந்து மாத்திரை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி செஞ்சால் குறையும், மாத்திரையை விட்டுறலாம்னு நினைக்கிறாங்க. விட முடிஞ்சா? எப்படி இருந்தாலும் நீங்கள் நடந்தாலும் சரி, எக்ஸசைஸ் செஞ்சாலும் சரி, இந்த மூலிகை ஏதாவது சாப்பிட்டாலும் சரி, உங்களுக்கு அந்த மாத்திரை சாப்பிட்றத நிப்பாட்டவே முடியலை. டாக்டர் சாப்பிட சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஏன் அப்புறம் எப்படி குறைக்கிறது, அந்த விஷயங்களையெல்லாம் எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கும்போது டயட்டில் தான்ப்பா இருக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எதை சாப்பிட்ணும், எதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு நல்லா சொல்லியிருக்கேன். எப்படி சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன். அந்த முறையாக சாப்பிட்டு செஞ்சு பேலன்ஸ் டயட் அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம சர்க்கரையை சர்க்கரையோ இந்த நான் சொன்ன வியாதிகளோ எல்லாத்தையும் சரி பண்ண முடியும். அப்படிங்கும்போது உங்களுக்கு மாத்திரைகளும் இல்லாமல் கூட போயிடும். அதனால் நீங்கள் உணவில் கட்டுப்பாடு இல்லாமல் கண்டதையும் சாப்பிட்டு நான் நடந்தேன், நான் எக்ஸசைஸ் பண்ணேன் அப்படின்னா மாத்திரைகளை குறைக்கவே முடியாது, இன்சுலினையும் குறைக்க முடியாது.